நான் வந்து பாருங்கள், நல்லா சுடு தண்ணி வந்து நல்லா சூடு பண்ண வச்சுருக்கேன். அதில் ஒரு ஆறு ஏழு வரமிளகா, நம்ம காரத்தை பொறுத்து மிளகா சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி இருந்தால் கூட நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். நம்ம வீட்டில் எல்லாருமே காரம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் இந்த காரம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க மிளகா. இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட சுடுதண்ணியில் ஊறட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம ரெடி பண்ண வேண்டியதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அது சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் மிளகா முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஊற வச்சு எடுத்துட்டேன். அது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் அதெல்லாம் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாதி கறி வந்து நம்ம வீடியோக்காகவும் பாதி வந்து வீடியோ இல்லாமையும் இந்த பக்கம் வந்து சிக்கன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு பக்கம் இதை இது ஊறுற நேரத்தில் இத்தனையும் அரேஞ்ச் பண்ணி அஸ்மா ரசம் வச்சிருச்சு. நான் சிக்கன் வந்து தாளித்து வச்சுட்டேன். ரசமும் சூப்பராக கமகமன் ரெடி, அரிசியும் ஊறிடுச்சு. இன்றைக்கி சூப்பர் ரெசிபி, வெள்ளிக்கிழமை லஞ்ச் இன்னைக்கு நம்ம வீட்டில். போன வாரம் வந்து மட்டன் மெனு செஞ்சோம், அதுக்கு முதல் வாரம் மீன் செஞ்சோம், இந்த வாரம் சிக்கனில் செய்கிறோம். அவ்வளோதான். அப்போ இப்போ இதை நம்ம வந்து அரைச்சிருவோம். அரைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட் பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாயெல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கடாய் வச்சுட்டு ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். எதுவுமே நம்ம தாளிக்கிறதுக்கு எதுவும் சேர்க்க தேவையில்லை, கறி மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். சிக்கனுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். நல்லா சிக்கன் வதக்கி விட்டாச்சு. நல்லா சிக்கன் வெந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் வத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற மசாலாலாம் சேர்க்கணும். அதனால் வெந்து வத்தட்டும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் மட்டும் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும், நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே ஒரு வெங்காயம், இதெல்லாம் நல்லா வதக்கணும். நம்ம ஊரில் வெங்காயத்தை வதக்கி இஞ்சி பூண்டு வதக்கி இதை போடுவோம். அவங்க எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதை போடுறாங்க. அது ஒரு ரெசிபி. ஆமாம், என்னோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுவோம். அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. மறுபடியும் மூடி போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி லைட்டாக தண்ணி ஊற்றணும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா வற்றி நல்லா கிரே இது வறுவல் பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். தண்ணி எதுவுமே நம்ம ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் அந்த சிக்கனில் இருக்க தண்ணிலேயே தான் நம்ம இதை வந்து வேக வச்சுருக்கோம். எக்ஸ்ட்ரா தண்ணினா நம்ம மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு கூட ஊற்றிக்கல. அடுத்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலை நல்லா தூவிட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குனா சூப்பராக இருக்கும்.
அருமையான chicken Andhra style varuval ready. MIRAPAKAYA KODI VEPUDU ready ஆயிடுச்சு. நம்ம வந்து டேஸ்ட் பண்ணுவோம். நம்ம நார்மலாக மிளகாத்தூள் போடுறதுக்கும் இந்த அரைச்சி போடுறதுக்கும் டேஸ்ட் வந்து அந்த மிளகாயோட ஸ்மெல்லோடு சேர்த்து அப்படி நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இதே மெத்தடில் வறுவல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட அந்த முந்திரி பருப்பு, மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்தப்போ ரொம்ப ரொம்ப அந்த அந்த மணமும் அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த மல்லித்தழை கருவேப்பிலையோட மணம், அந்த முந்திரி பருப்பு கூட சேர்த்து அந்த சிக்கன் அப்படியே அங்கங்கே இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே போல் வறுவல் நிறைய நம்ம கிச்சனில் போட்டிருக்கோம். அதாவது ஒன்று ஒன்று ஒன்று. இதில் வந்து மசால் வந்து அதிகம் எதுவுமே கிடையாது. நான் வந்து சிஞ்சர் சிக்கன் செய்வேன் பார்த்தீங்களா, அந்த சிஞ்சர் சிக்கனோட அதே வருஷம்தான், ஆனால் மிளகாத்தூள் போடுவேன். இதில் வந்து நம்ம அரைச்சி மிளகாயை ஊற வச்சு அரைச்சி சேர்த்துருக்கோம். ரெண்டுக்கும் இது ஒன்று தான் வித்தியாசமே தவிர நம்ம சிஞ்சர் சிக்கனுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால இது நம்ம சிக்கன், நம்ம வீட்டு சிக்கன் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா விசில் வரப்போது, ரசம் குழம்பு எல்லாம் ரெடி. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது.